என்டிபியினுடைய முன்னாள் தலைவர் ஜக்மீத் சிங் தற்போது பகிரங்க மன்னிப்பு ஒன்றை கோரியிருக்கின்றார். பிரபல ரேப் சாங் பாடகர்களான ட்ரேக் மற்றும் கென்ட்ரி லாமர் இடையான சர்ச்சையிலே தான் அவர் தற்போது சிக்கி இந்த மன்னிப்பை கோரியிருக்கின்றார். கென்ட்ரி லாமரின் டொரண்டோ இசை நிகழ்ச்சியில் பங்கேற்றதற்காக ட்ரேக் அவரை முட்டாள், அதாவது கூஃப் என்று சொல்லி அழைத்ததை அடுத்து ஜக்மீத் சிங் பகிரங்கமாக தற்போது மன்னிப்பு கோரியிருக்கின்றார். ட்ரேக் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே ஜக்மீத் சிங்குடனான தன்னுடைய தனிப்பட்ட உரையாடலின் ஸ்கிரீன்ஷாட்டை வெளியிட்டார். அதில் கென்ட்ரிக் லாமரின் இசை நிகழ்ச்சியிலே சிங் பங்கேற்றதை ட்ரேக் சுட்டிக்காட்டி அவரை முட்டாள் என்று அழைத்திருந்தார். இந்த சம்பவத்திற்கு பின்புதான் ஜக்மீத் சிங் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பக்கத்திலே மன்னிப்பை கோரியிருக்கின்றார். கென்ட்ரி லாமர் இசை நிகழ்ச்சி தொகுப்பிலே எஸ்எடேவினுடைய நிகழ்ச்சியை காணவே தான் சென்றதாகவும் லாமரை காண அல்ல என்று சொல்லியும் அவர் விளக்கம் கொடுத்திருக்கின்றார். மேலும் அப்போதும் கென்ட்ரிக்கை விட ட்ரேக் தான் தனக்கு பிடித்த ஒருவர் என்று சொல்லி அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியும் இருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.